வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் எலக்ட்ரிக்கலுக்கான ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன், சிவில் ரிலேட்டடான வீடியோ. சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் டக்ட் ஃபிட்டரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் உம்முல் குவைனில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நாளைக்கு. அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பிபிஆர் கோடு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் பைப் ஃபிட்டரு ஜாப் லொக்கேஷனு உம்முல் குவைனில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பிபிஆர் கோட் லொக்கேஷனும் இருக்குது. ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் டக்ட் இன்ஸ்டாலேட்டரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பிபிஆர் கோடு இருக்குது. ஸ்கேன் பண்ணிவிட்டு டைரெக்டாக போயிட்டு உம்முல் குவைனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் welder job location arc welder two years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். உம்முல் குவைனில் அவங்க அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிபிஆர் கோடும் இருக்குது. சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் electrician maintenance technician job location உம்முல் குவைனில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸும் இருக்குது, பிபிஆர் கோடும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சோபா கன்ஸ்ட்ர சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் scaffolding foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அல்கூஸில். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் செட்ரிங் ஃபோர்மேனு ஜாப் லொக்கேஷனு துபாயில் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் அல்கூஸ் அட்ரஸில் ஷக்லான் த்ரீ பக்கத்தில் இருக்குது. பிபிஆர் கோடு இருக்குது, இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். சோபா சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் steel fixer foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். பிபிஆர் கோடும் இருக்குது.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் concrete foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் சக்லான் டூ பக்கத்தில் அல்கூஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் லாஜிஸ்டிக் ஃபோர்மேனு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஷக்லானில் ஷக்லான் டூவில் அல்கூஸில் இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் water proofing foreman five years experience இருக்கணும். நாளைக்கு ஒன்றாந்தேதி ரெண்டு மணிலேருந்து ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். பிபிஆர் கோடு இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் what Shobha கன்ஸ்ட்ரக்ஷனில் finishing foreman five years experience இருக்கணும். நாளைக்கு ஒன்பதாம் தேதி ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். ரெசியூமு, பாஸ்போர்ட் காப்பி, கரண்ட் கம்பெனியோட பே ஸ்லிப்பும் மறக்காமல் எடுத்துகிட்டு போய் ட்ரை பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் tile fixer foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்லேயும் பிபிஆர் கோடையும் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களோட resume plus passport copy, current கம்பெனியோட பே ஸ்லிப்பையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் மார்பிள் ஃபோர்மேனு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்ஸு, பிபிஆர் கோடும் கொடுத்துருக்கேன். ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, கரண்ட் கம்பெனியோட பே ஸ்லிப்பையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் jointing foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அல்கூஸில் அட்ரஸ் இருக்குது. பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இன்டர்வியூ போகும்போது ஒரு ரெசியூமு, பாஸ்போர்ட் காப்பி, கரண்ட் கம்பெனியோட pay slip. Gypsum foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனோட அல்கூஸில் இன்டர்வியூ நடக்குது. பிபிஆர் கோடும் ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஜிப்சம் ஃபோர்மேனு ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் painting foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். உங்களோட resume, passport copy, pay slip மறக்காமல் இன்டர்வியூ போது எடுத்துகிட்டு போங்க. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் sink foreman five years experience இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அல்கூஸில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்லையும் பிபிஆர் கோடில் ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த லொக்கேஷனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். இன்டர்வியூ போது உங்களோட ரெசியூமு, பாஸ்போர்ட் காப்பி, உங்கள் கையில் இருந்தால் பே ஸ்லிப்பையும் அட்டன் பண்ணி பாருங்கள். பிஓடி ஃபோர்மேனு ஜாப் லொக்கேஷனு துபாயில் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன்றாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அல்கூஸில் துபாயில் இன்டர்வியூ நடக்குது. இந்த லொக்கேஷனில் இன்டர்வியூ போது உங்களோட resume plus passport copy plus current கம்பெனியோட பே ஸ்லிப்பும் எடுத்துகிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் குவான்டிட்டி சர்வேயரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் B E mechanical engineer, electrical engineer முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். கியூஎஸ்ஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மும்பையில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Senior quantity surveyor job location துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பத்தொம்பது nine years to eleven years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மும்பையில் நடக்குது. இந்த மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Posting M E P Q C engineer job location துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மும்பையில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior Q C engineer job location துபாயில் பிஇ அல்லது பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மும்பையில் நடக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் மேனேஜரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் பிஇ அல்லது BTech mechanical engineer, electrical engineering முடிச்சிருக்கணும். Fifteen to nineteen years experience இருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
மும்பையில் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஷெட்யூல் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மும்பையில். இதில் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior mechanical engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ நடக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மும்பையில். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்கு. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior electrical engineer, job location துபாயில். பிஇ அல்லது பிடெக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா face to face interview. Mention பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் senior H S officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சேஃப்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஓஷோ, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். சீனியர் ஹெச்எஸ் ஆஃபீஸர் தேவைப்படுறாங்க. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹெச்எஸ் ஆஃபீஸரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிப்ளமோ அல்லது முடிச்சிருக்கணும். ஓஷோ, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சர்டிஃபிகேட் ரிசீவ் வச்சுருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் junior H S officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப் சேஃப்டி ரிலேட்டடான டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஓஷோ, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சேஃப்டி ஆஃபீஸரு மெயின்டெனன்ஸ் டீமில் ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிடணும் அல்லது டிப்ளமோ, ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். Three to five years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் சேஃப் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரு ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ சிவில் அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். மெயின்டெனன்ஸில் ஒர்க் பண்ண பர்சன், மார்பிள் டைலில் ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஒர்க் பண்ண பர்சன் ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் அட்டன் பண்ணி பாருங்கள் இன்டர்வியூ. ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் procurement engineer, productive engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களை ரெஸ்யூமையும் அப்டேட் பண்ணுங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் productive planning engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிராயிங் சப்மிஷன் ப்ளஸ் டெக்னிக்கல் ஃபீல்ட்லேயும் ஒர்க் பண்ண பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் துபாயில் இப்போ விசிட் விசாவில் வந்துட்டு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் ரெக்யூர்மெண்ட் இருக்குது. இவங்க இவங்களோட வெப்சைட்லேயும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டைரெக்டாக நீங்கள் அப்டேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிவ்யூ இருக்கும். நீங்கள் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனாக இருந்தீங்கன்னா ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் வெப்சைட்டில் கூட நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். உங்களோட ரெஸ்யூமை கிளியராக இருந்ததுன்னா அவங்க உங்களோட ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு குவாலிஃபையான இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்மேனும் தேவைப்படுறாங்க. நீங்கள் இன்டர்வியூ மிஸ் ஆனாலும் நீங்கள் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுங்கள்.
ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹார்ட்லேண்ட் டூ அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் நாமினேட் ஆயிருக்கு. அதனால் ரெக்யூர்மெண்ட்டு இவங்க அதிகமாக ஹையர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ரசல் கோர்லேயும் இவங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. துபாயில் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாப் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா
உங்களுக்கு சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லையே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை மற்றவங்களுக்கு பகிர்றது மூலமாக உங்களுக்கு நன்மை வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த சே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பயன் இல்லை, பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கு இது பயனுள்ளதாக தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.